இன்னைக்கு என்ன சொல்ல போறேன்னா, I support Pakistan.
இப்படி இளைஞர்கள் இன்னைக்கு சார சாரையா வந்துட்டு இருக்காங்களே, இது ஏதோ சினிமாவுக்கு போற கூட்டமோ சினிமா நடிகருக்காக வந்த கூட்டமோ கிடையாது. இந்திய ராணுவத்துக்காக நாங்க இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக சத்தீஸ்கர்ல கூடின கூட்டம் தான் இது. இப்படி ராணுவத்துக்கு நம்ம நாட்டுக்கு மக்கள் இன்னைக்கு ஏகபோகமா ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்க வேளையில ஒரு சில விஷக்கிருமிகள் நம்முடைய தமிழகத்திலிருந்து என்ன தெரியுமா சொல்றாங்க? I support Pakistan.
இன்னைக்கு என்ன சொல்ல போறேன்னா, I support Pakistan.
செருப்பால அடிங்கடா இந்த பன்னாடே அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கழுசடை முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசி வச்சிருக்கான். ஏ டு டி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு வரான் வியூஸுக்காக. ஏன்னா இங்க பாகிஸ்தானை ஆதரிச்சு பேசுனா ஒரு கும்பல் ரசிக்கிறதுக்கு ஒரு கும்பலே இருக்குங்க. இவன் அந்த வீடியோ போட்டிருக்கான். அதில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்த்துருக்கான். அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான்? பாகிஸ்தான் ரொம்ப ரொம்ப பாவம், அவங்க பஞ்ச பாவம், அவங்களுக்கு நீங்கள் தான் ஏதாவது காசு கொடுத்து உதவணும், அவங்க அப்படியே முகமது அலி ஜின்னாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயோ அவரை மாதிரி ஒரு நல்லவர் இருக்கவே முடியாது அப்படின்னு கண்ணா பின்னான்னு உருட்டி வச்சிருக்கான். ஆனால் அந்த வீடியோவை தமிழகத்தில் இருக்கிற இந்த பிரிவினவாத கும்பல் இருக்காங்களே அவங்க வந்து ரசிச்சு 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 பயங்கரமாக சந்தோஷப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தியாகு. இந்த தியாகு யாருன்னு பார்த்தீங்கன்னா உண்டியல் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை சேர்ந்த பயவுள்ளதான். என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் தோல்வியை மறைப்பதற்கு போர் தொடுப்பதா? ஏண்டா மத்திய அரசாங்கம் என்ன எங்கள்கிட்ட ஆயுதம் இருக்கு, நாங்கள் யாராவது அடிக்கணும் குத்தணும் அப்படின்னு இவங்களா போய் அடிச்சாங்களா? பகல்காமில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நம்முடைய தேசத்தை அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர் வந்து மடிஞ்சு போனாங்க. எதுக்காக நம்ம சாவுறோம் அப்படின்னு தெரியாம மடிஞ்சு போனாங்க. அவங்களுக்காக இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மக்களை தாக்கல, தீவிரவாதிகளை கிட்டத்தட்ட நூறு பேரை தட்டி தூக்குனாங்க, நூறு பேரை பரலோகத்துக்கு அனுப்புனாங்க. இதுதான் நடந்தது. ஆனா இவனுங்க என்னமோ இந்தியாவோ போய் போர் தொடுத்த மாதிரி, ஐயையோ இந்த கம்யூனிஸ்ட் பசங்க இருக்காங்களே கேடுகட்ட பசங்க, இவங்களெல்லாம் பார்டர்ல கொண்டு விட்டு, எப்பா உனக்கு யார்கிட்ட சமாதானம் பேசணும், ஓடு ஓடு, அல்கொய்தாட்ட பேசியா இல்லை மற்ற தீவிரவாதிகள்கிட்ட பேசி யார்கிட்ட பேசுற, போய் நீயே போய் சமாதானம் பேசு, நீயே அங்கே செத்து மடிடா அப்படின்னு அனுப்பி விடுறோம். இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா நினைப்பு, போய் தீவிரவாதிகள்கிட்ட நம்ம வந்து இந்தியாவில இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களை அவங்க விட்டுருவாங்க அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம். நேராக போய் இவங்கெல்லாம் போய் தீவிரவாதிகள்கிட்ட என்ன என்ன தெரியுமா கேட்பாங்க, எப்பா உன் பேர் என்ன? என்னுடைய பேர் தியாகு. சரி ஓகே, நீ ஜட்டியை கழட்டு அப்படின்னு கேட்ட உடனே என்னது ஒண்ணுமே கட் பண்ணாம இருக்குன்னு பார்த்துட்டு டம் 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 அப்படின்னு சுட்டு தள்ளிடுவாங்க. ஆனா இவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் பார்க்கல உண்மையில செம்ம கடுப்பா வருதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விசிகே பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் கட்சியை சேர்ந்த அந்த கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட தேசத்துக்கு எதிராக பேசாதவன் ஒருத்தன் கூட கிடையாது. இந்த முருகன் அப்படிங்கிறவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், இந்த பஹல்காம் தாக்குதல் இருக்குல்ல, அது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தாக்கல, ஆர்எஸ்எஸ் காரவங்க தான் தாக்கியிருக்காங்க அப்படின்னு இவன் பேசியிருக்கான். ஏன்னா அந்த கட்சி தலைமையே அப்படிதான், அந்த கட்சி தலைவரே அப்படிதான், இப்படிதான் பேசுவாப்புல. அதனால இவங்க பேசுறதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமே கிடையாது. அடுத்து ஸ்டாலின்ஜிக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்டிருக்கு. எதுக்கு தெரியுமா? இன்னைக்கு பேரணியெல்லாம் போனார்ல, ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக நானும் போறேன் அப்படின்னு பேரணி போனார்ல, அந்த பேரணிக்கு திமுகவுக்கு உள்ளேயே திராவிட அடிவரடி ஈவே ராமசாமியோட அடிவரடிகள் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ராணுவத்தை கொச்சையா பேசினா சுந்தரவல்லி என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ராணுவத்துக்கு ஆதரவு என்பதோடு நிறுத்தி இருக்கலாம், இந்த பேரணி அவசியமற்றது, இது யாரை நல்லவராக்க போகின்றது, யாரின் குற்றத்தை மறைக்கப் போகின்றது என்பதையும் சேர்த்து யோசித்திருக்க வேண்டும் தமிழ்நாடு அப்படின்னு கோபமா ஒரு ரியாக்ஷனை போட்டு விட்டுருக்கு. எவ்வளவு கேவலமானவங்களா இருக்காங்க பாத்தீங்களா? ஸ்டாலின் அவர்களே எல்லா இடமுமே எல்லா முதலமைச்சரும் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவரும் வேற வழி இல்லாம பேரணின்னு வந்துட்டாரு. அந்த பேரணிக்கு கூட அந்த லாஸ்டா வந்து பேரணி நடத்தினாரு, அதுக்கு கூட இந்த திமுக காரவங்களுக்கு பொறுக்கலை. ஏன்னா இவங்களோட ஜீனே அப்படிதான். இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட், திமுக, விசிகே இவங்களோட ஜீனே அப்படிதான், தேசத்துக்கு எதிராக தான் வேலை செய்யும். இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகளா இருந்தா எப்படி இருக்கும்? ஈவே ராமசாமி நமக்கு கிடைச்ச சுதந்திரமே கருப்பு தினம் அப்படின்னு சொன்னவர் தான். அதனால இவங்கள்ட்டெல்லாம் இந்த மாதிரி விஷயம் தான் எதிர்பார்க்க முடியும். இவங்க மேலாம் துரிதமாக நடவடிக்கை எடுக்கலைன்னா வருங்காலத்தில் தமிழகத்தை தனியாக பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு பேசுவாங்க. ஏன் வருங்காலம் டூ ஜி ராஜா இருக்காப்லையே ஸ்டாலின் அவர்களை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நாங்கள் தனி தமிழ்நாடு கேட்க வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு ஒரு வருடத்துக்கு முன்ன பேசினாப்ல.
தனி தமிழ்நாடு கேட்கும் நிலைக்கு எங்களை தள்ளிவிடாதீர்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுக எம்பி ஆ ராசா பேசியுள்ளார்.
அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் எந்த விதமான கண்டனமும் தெரிவிக்கல. ஆனா இன்னைக்கு தேசிய கொடியை ஏந்திட்டு வேற வழி இல்லாம பேரணி போயிட்டு இருக்காரு. அடுத்து கல்கி குமார் அப்படிங்கிற இந்த திராவிட கொத்தடிமை ஒருத்தவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? போருக்கு யாகம் வளர்க்கும் செய்தி இன்னும் வரவில்லையே அப்படின்னு. ஏன்னா ராஜ்நாத் சிங் அவர்கள் ரஃபேல் போர் விமானத்திற்கு எலுமிச்சம்பழம் கட்டி அவர் ஒரு பூஜையெல்லாம் பண்ணார். அதை நக்கல் பண்ற மாதிரி போட்டிருக்கான் கல்சட பயவுள்ளைங்க. பார்த்தீங்களா, தமிழகத்துக்குள்ள ஏராளமான நக்சல்வாதிகள், தேசத்துக்கு எதிராக பேசுறவங்க எக்கச்சக்கமா இருக்காங்க. அதுவும் இந்த அறிவாலயத்தில் வந்து என்னையே வந்து சோதனை போட்டாங்கன்னா பல பேர் பல பேர் சிக்குவான். அடுத்து பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒரு பெருமை மிகு இந்தியராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பயங்கரவாதத்தை ஒழிக்கவும் நமது எல்லைகளையும் மக்களையும் பாதுகாக்கவும் நமது நாட்டின் வீர நாயகர்களின் வீரமான முயற்சிகளுக்காக எனது வேலியன்ட் சிம்பொலி இசை கச்சேரி மூலமாக கிடைத்த பணத்தையும் மாநிலங்களவை உறுப்பினராக என்னுடைய ஒரு மாத சம்பளத்தையும் தேசிய பாதுகாப்பு நிதிக்கு சிறிய பங்களிப்பாக வழங்க முடிவு செய்துள்ளேன் அப்படின்னு இசைஞானி சொல்லியிருக்காரு. எவ்வளவு தேசத்தின் மீது காதல் கொண்டவராக இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா பல பேர் இங்கே இருக்காங்க. நாங்கள் வந்து இசை புயல் புழுதி அப்படின்னுட்டு புறா பறக்க விடுறது, பகல்காம் தாக்குதலுக்கு வாயை மூடி மௌனியாக இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அடித்த உடனே ஹார்ட்டை தூக்கிட்டு வருவாங்க, புறாவை தூக்கிட்டு வருவாங்க. இசைஞானிகிட்ட கொஞ்சம் வாங்கி குடிச்சாங்கன்னாலும் இவங்க திருந்துவாங்களா அப்படின்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. போரை வந்து நிறுத்துவதாக பாகிஸ்தான் அறிவிச்சிருக்கு. பாகிஸ்தான் அமெரிக்காட்ட போய் கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்ச ட்ரம்ப் அவர்கள் இந்தியா கிட்ட பேசியிருக்காரு. இன்னைக்கு போர் நிறுத்துவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்தியா கேட்குறாங்க, டேய் நாங்கள் எங்கடா போருக்கு வந்தோம், நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையடா, அதுக்கு ஏன்டா அப்படி கதறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தான் இந்தியா தாக்க தொடங்கின உடனே பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பல பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு ஓடினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கிற மூணு அமைச்சர்கள் நைட்டோட நைட்டாக வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி வேற நாட்டுக்கு தப்பிச்சு போனாங்க. அங்கே இருக்கின்ற இராணுவ தளபதியோட குடும்பத்தை அவர் வந்து ரொம்ப சேஃபாக வந்து வேற நாட்டுக்கு அனுப்பி வச்சாரு. பாகிஸ்தான் பிரதமர் வந்து பதுங்கு குழியை நோக்கி ஓடன கன்றாவியான காட்சியெல்லாம் பார்த்துருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் வந்து கெஞ்சி கதறாரு, பிளீஸ் உலக நாடுகள் பிளீஸ் நிறுத்துங்க, எப்படியாவது நிறுத்தி இந்தியாட்ட எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சினதெல்லாம் பார்த்துருப்போம். ஏன்னா பாகிஸ்தான் வந்து நிச்சயமா இந்தியா கிட்ட இருக்க அந்த பலமும் கிடையாது, மக்கள் சக்தியும் அவங்கள்ட்ட கிடையாது அப்படிங்கிறதா நிதர்சனம். வேற வழியே இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய காலில் விழுறதை தவிர பாகிஸ்தானுக்கு வேற வழியே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இன்னொரு அதிரடியான முடிவை அறிவிச்சிருக்காங்க. இனிமே இந்தியா மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தினா அது வந்து ஏதோ பயங்கரவாத தாக்குதலோட முடிஞ்சு போயிடாது, இந்தியா மீது நடத்தப்பட்ட போராக போராக கருதப்படும் அப்படின்னு இந்த போர் நிறுத்த அறிவிக்கைக்கு முன்னாடியே பாரத தேசம் அறிவிச்சிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வாத்தி ஜெய்சங்கர், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மோதல்களை நிறுத்த india Pakistan இடையே இன்று உடன்பாடு எட்டப்பட்டது. ஆனால் பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகள்ல எந்தவித சமரசமும் இருக்காது, தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில எந்தவித சமரசமும் இருக்காது அப்படின்னு பாரத தேசம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கு. சரி, இப்ப போர் உடன்படிக்கை எட்டப்பட்டது. பாகிஸ்தான் அமெரிக்காட்ட கெஞ்ச ட்ரம்போட வேண்டுகோளுக்கு இணங்க போர் நிறுத்தப்பட்டது. இப்ப எப்படி தெரியுமா எழுதுவாங்க? நான் ஆரம்பத்துல பார்த்தோம்ல, பாகிஸ்தான் பாவம், பாகிஸ்தான் மக்கள் பாவம், போரை நிறுத்தணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க இனிமே எப்படி தெரியுமா எழுதுவாங்க? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்துட்டாரு, பாகிஸ்தானை பார்த்து இந்திய ராணுவம் பயந்துருச்சு, இந்தியா பயந்துருச்சு அப்படின்னு கூச்ச நாச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம எழுதுவாங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இவங்க வேற ரகம். இந்தியாவுக்குள்ள இருந்துட்டு இந்தியாவோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அப்படி வாலாட்டுவாங்க, சீனாவுக்கு ஆதரவாக அப்படி வாலாட்டுவாங்க. இந்த உண்டியல் கம்யூனிஸ்டெல்லாம் சீனாவுக்கு வெக்கமே இல்லாமல் அப்படியே வாலாட்டிக்கிட்டே போவாங்க. இன்னும் ஒரு சிலவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அதை பார்க்கறதுக்கு தான் கன்றாவி, ஐயையோ இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு இருக்கும். ஸ்டாலின் அவர்கள் கொடியை பிடிச்சிக்கிட்டு பேரணி நடத்தினார்ல, அதனால தான் போர் நின்று போச்சு அப்படின்னு கூச்சமே இல்லாமல் பேசுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், எல்லாத்துலேயும் ஸ்டிக்கர் ஒட்டுறது அவங்க கை தேர்ந்தவங்க. இப்போ பஞ்சாப்லேருந்து நினைக்கிறேன் இன்னைக்கு ரெண்டு மூணு மாணவர்களை வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு, அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது என்ன, நாசர் போய் வந்து சால்வை போடுறது என்ன அப்படின்னு பயங்கரமான வேலை பண்ணுவாங்க. இதுலேயே அவங்க ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியோ இந்த போரை உன்னிப்பாக கவனிச்சவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இந்தியா வந்து பாகிஸ்தான் அடிக்கணும், எப்படியாவது அவனை அதை அடிக்கணும் அப்படின்லாம் எந்த எண்ணத்துலையுமே கிடையாது. பகல்காம்பில் தீவிரவாதிகள், பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் நம்முடைய அப்பாவி மக்களை தாக்குதல் நடத்தினதுனால தான் இந்தியா வேட்டையாடி, அதுவும் எப்படின்னா பாகிஸ்தான் மக்கள் மீது தாக்குதல் கிடையாது, எங்கெங்க பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் இருக்காங்க அப்படின்னு பார்த்து இரவோட இரவாக வெறும் இருபத்தஞ்சு நிமிஷத்துல நூறு பன்னிஸ்தான் தீவிரவாதிகளை பரலோகத்துக்கு அனுப்பிச்சு இந்தியா. ஆனா இந்த பன்னிஸ்தான் அப்படி இருந்துச்சா? சீனாவை நம்பிக்கிட்டு சீனா ராவணம் சீனாவோட வெப்பன்ஸ் நம்மள்கிட்ட இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடாவடித்தனமாக நாங்கள் வந்து தலைநகரை தாக்குறோம் அப்படின்னு போகிறது, பஞ்சாப்பை தாக்குறோம், ராஜஸ்தானை தாக்குறோம் அப்படின்னு ரெண்டு நாளாக கொஞ்சம் அடாவடித்தனமான வேலையை பண்ணாங்க. ஆனால் இந்தியா போட்டு தும்சம் பண்ணாங்க, போட்டு தும்சம் பண்ணாங்க. சீனாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் பாகிஸ்தான் வச்சிருக்கான், அதையே போட்டு நொறுக்கோ நொறுக்குன்னு நொறுக்கிட்டாங்க. சீனாக்காரன் வேற பதறி போயிருக்கான், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நம்ம ஆயுதம் எல்லாம் டூப்ளிகேட் அப்படின்னு தெரிஞ்சு போச்சே அப்படின்னு அவன் வேற பதறிட்டு இருக்கான். எது எப்படியோ இந்த தாக்குதல் மூலமாக இந்தியா பாகிஸ்தானுக்கு கிளியரா ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, எங்கள்கிட்ட தெளிவான ஆயுதங்கள் இருக்கு, எங்கள் மீது தாக்குதல் நடத்தினா உங்களை சும்மா விட மாட்டோம், துரத்தி துரத்தி எங்க இருந்தாலும் வேட்டையாடுவோம் அப்படிங்கிறத இந்தியா செமையான மெசேஜா பன்னிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நிச்சயமாக இந்தியா மீது கை வைக்க இனிமே பன்னிஸ்தான் தீவிரவாதிகளும் பன்னிஸ்தானும் நிச்சயமாக பயப்படுவாங்க.
அடுத்து சிந்து நதி ஒப்பந்தம் போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தாங்க. அதோட அடுத்த கட்டம் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத அடுத்த தகவல் வரையில உங்கள்கிட்ட நிச்சயமா ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.